Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செய்வனையை பற்றின ஒரு முழு விளக்கம் மற்றும் இந்த துர்மந்திரவாதிகள் வந்து எப்படி இந்த செய்வனைகள்லாம் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி செய்வினை வச்சுருக்காங்க, செய்வினைன்னா என்னன்னு தெரியும். அதாவது செய்வினை பற்றின ஒரு புரிதலே இல்லாமல் இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு ஏதாவது காசு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செய்வினை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி பொய்யை சொல்லி இது பண்ணிட்டு போயிடுறதுனால இவங்களும் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்தபடி ஒரு பாதிப்பே இல்லாமல் ஆனால் இவங்களுடைய மனதில் வந்து இந்த செய்வினை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இவங்களும் வந்துட்டு நிறையா பக்கம் வந்து சுற்றுற ஆட்களும் இருக்காங்க. சரிங்களா? அவங்கள அந்த மாதிரியான நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறதுனால தான் நான் இந்த பதிவு வந்து எப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல வந்து நீங்கள் புரிதலுக்கு வந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது என்ன, இதனுடைய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த செய்வினையால் பாதிக்கப்பட்ட நபர்கள், சரிங்களா, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது முதல்ல வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த செய்வினையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுக்கு வந்து அந்த குளிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வராது. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் வராது. கோயிலுக்கு நீங்கள் எவ்வளோதான் வம்பா கூப்பிட்டாலுமே கோயிலுக்கே வரமாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது வந்துட்டு ஒரு தீய பழக்க வழக்கங்கள் இல்லை தீய நபர்களுடைய சேர்க்கைகள் வந்து ரொம்ப அதிகப்படியாக வந்து அவங்களுக்கு வந்து இதாகிட்டே இருக்கும். சரிங்களா? அதிலிருந்து அவங்களால வந்துட்டு மீண்டு அதிலிருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அவங்க அதில் வந்து அடிக்ட் ஆகியிருப்பாங்க. அது வந்து தீய பழக்கம்னா இப்போ எப்படி சொல்கிறது, தீய நபர்கள்னா ஏதாவது வசியக்கட்டு இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அதுவும் வந்து ஒரு செய்வனை தான். சரிங்களா? வசியக்கட்டு போட்டு இவங்களை லாக் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இப்போ அதிலிருந்து இவங்களால மீண்டு வர முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீடு வந்து எப்போவுமே வந்து அவங்களுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து அவங்களுடைய வீட்டில் ஒரு ஜன்னல் வந்து திறக்காமையே வச்சுருப்பாங்க. இப்போ அதனுடைய அந்த காற்று, அந்த தீய எனர்ஜி வந்து வெளியே போகாத மாதிரி தன்னை தன்னத்தை காத்து அந்த ஜன்னலை வந்து திறக்க விடாமையே வச்சுருக்கும். அப்போ என்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டுக்கு போனாலே வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலையில் இருக்கும். சரிங்களா? இப்போ கணவன் மனைவிடையே வந்து பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் சண்டை வந்துகிட்டே இருக்குது, வீட்டில் இருக்கிறக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ இது வந்து என்னென்னா, ஏதாவது வந்துட்டு எதிராளி பக்கம் ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சு வச்சுருந்தாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் எப்படி வருது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துர்மந்திரவாதிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதற்குண்டான அந்த ஆத்மாக்கள் இருக்கும் இல்லைங்களா? இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திடீர்னு நல்லா இருப்பாங்க, நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோய் ஏற்படும். அதாவது இந்த மஞ்சக்காமாலை, இல்லைன்னா திடீர்னு ஒரு ஃபிக்ஸ் வர்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு உடல் ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வர்றது வந்து அது ஒன்றும் இது கிடையாது. இந்த உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் திடீர்னு வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த துர்மந்திரவாதிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி இந்த மஞ்சக்காமாலையினால் இறந்த நபரினுடைய ஆத்மாவை வந்து கட்டுக்கட்டி இதை வந்து ஏவல் அனுப்பிடுவாங்க. அப்போ அது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு அந்த நோயினுடைய தாக்கத்தை வந்து கொடுக்குறக்கு ஆரம்பிக்கும். அப்போ அந்த நோயினால் வந்துட்டு இறக்கக்கூடிய சூழ்நிலை கொண்டுட்டு போகும். இப்படி நம்ம இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வீட்டில் வந்துட்டு வீட்டில் ஏதாவது செய்வனை கட்டு இந்த மாதிரி போட்டு விட்டாங்கன்னா அந்த வீடே வந்து இருளானது மாதிரி ஆயிரும்.
ஒரு வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு தேவையில்லாத மனதினுடைய எண்ணங்களை வந்து மாற்றி அமைக்கும். சரிங்களா? அந்த வீட்டுக்குள்ளே போனீங்கன்னாவே எவ்வளோ சந்தோஷமாக உள்ளே போனீங்கன்னாவே ஏதாவது ஒரு சண்டைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வந்து நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படி அந்த தொழில் வந்துட்டு முடக்கமான மாதிரி ஆகிடும், காரணமே இல்லாமல். அதாவது ஒரு சிலர் கவனக்குறைவினால தொழில் முடக்கமாகும். அது வந்து அவங்களுடைய தப்பு, அதுக்கும் செய்வனைக்கு எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. நல்ல ஒரு இது இருக்குது, நல்ல ஒரு திறமை இருக்குது. ஆனால் திறமை இருந்துமே அந்த தொழிலை வந்து நடத்த முடியாத சூழ்நிலைக்கு கொண்டுட்டு போகும். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எதிராளிகள் போட்டிக்கு வந்து ஏதாவது கட்டு போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் எந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறத இப்போதைக்கு இது பண்ணிக்கங்க. இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அது எப்படி செய்கிறது, அது எப்படியான விஷயங்கள், அதிலிருந்து எப்படி உங்களை தற்காத்துக்கிறதுங்கிறது வரைக்கும் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். சரி நண்பர்களே, சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.